رسوله الكريم. أما بعد، الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. فقد قال الله سبحانه وتعالى في كلامه القريب وفي الفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاء المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن الصدقة لتطفئ غضب الرب عن ميتة السوء، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனின் மீது உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த ஜுமாவில் அமர்ந்திருக்குகின்ற, வர இருக்குகின்ற, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்குகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை சொல்வதுடன் உங்கள் பதில் சலாமை எதிர்பார்த்தவனாக எனது சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களை, அதற்கு மேற்பட்ட சஹாபாக்களை, நபிமார்களை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திற்கு அனுப்பினான். அதிலையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறக்கூடிய நபிமார்கள் மொத்தம் இருபத்தி ஐந்து நபிமார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்துல நபிமார்கள் வந்த நோக்கம் என்னவென்று கேட்டால், அல்லாஹ் அல்லாஹ் தான் ரப்பு, நான் தான் அவனுடைய தூதர், அவனால் அனுப்பப்பட்ட தூதர் என்று சொல்லக்கூடிய நபிமார்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, மூன்று நபர்களை பற்றி குர்ஆனிலையும் ஹதீஸிலையும் என்று பார்த்தால் மொத்தம் நபிமார்களுக்கு உதவி செய்த மூன்று நபர்களை பற்றி நாம் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாவது நபர் யார் என்று கேட்டால் ஹிர்கில் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். இந்த மனிதர் எப்படிப்பட்டவர் என்று கேட்டால் யூத மனிதர். ஃபிரௌன் உங்களுக்கு எல்லாம் தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்துல வாழ்ந்த ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களும் அந்த அந்த காலத்திலே வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட ஃபிரௌனுடைய கூட்டத்துல ஒரு ஆளுதான் ஹிர்கில் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். இந்த மனிதர் வந்து காபிர் தான், யூதர் தான். இப்படிப்பட்ட மனிதர் இப்படிப்பட்ட மனிதர் அந்த கூட்டத்துல இருந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களும் அவங்களுடைய சகாக்கள் அவங்களுடைய தோழர்களும் என்ன பண்றாங்கன்னா இஸ்லாத்தை எட்டி வைப்பதற்காக வேண்டி, இஸ்லாத்தை சொல்வதற்காக வேண்டி ஃபிரௌனிடத்துல வராங்க. அப்ப அந்த ஃபிரௌன் மறுத்து விட்டான், நான் தான் அனரப்புக்க, நான் தான் உங்களுடைய இறைவன் என்று பொய்யான புரளியை அந்த நாட்டிலே எகிப்து என்ற நாட்டிலே புரளியை கலப்பினான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அதெல்லாம் கண்டுக்கல, கண்டுக்கிறாம அவங்களுடைய இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்ப இந்த ஃபிரௌன் அவங்களுடைய கூட்டத்தார்கிட்ட சொன்னா, இது மாதிரி கூட்டத்தார்களே, இது மாதிரி நான் தான் உங்களோட ரப்பு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா இப்ப வந்த ஒரு நபி நபி இல்ல, ஒரு சாதாரண மூசா என்று சொல்லக்கூடிய மனிதர் உங்களுக்கு எல்லாம் இஸ்லாத்தை பத்தி சொல்றாரு. அது இஸ்லாம் கிடையாது, நான் தான் நவுது பில்லாஹி மின் ஸாலிக், நான் தான் உங்களோட ரப்பு என்று பொய்யான வார்த்தையை சொல்லி நீங்க என்ன பண்ணுங்கன்னா என்னுடைய ஆட்களாக இருக்கிறீங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அடியோடு அடியாக நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், அழித்து விடுவோம் என்பதாக ஒரு மஷூராவை செய்யறாங்க. இப்ப இத அந்த கூட்டத்துல உள்ள ஒரு நபர் தான் ஹிர்கில் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். அப்ப அந்த ஃபிரௌன் இப்படி சொல்லக்கூடிய நேரத்துல இவருக்கு உள்ளத்துல ஓடுது, இவர் ரப்பாக இருந்தால் முழு உலகத்தையும் ஆள வேண்டும், இவரும் நம்மளை போல சாதாரண மனிதர் தானே, இவர் ரப்பாக இருக்க முடியாது என்பதாக அந்த ஹிர்கில் என்று சொல்லக்கூடிய யூத மனிதருடைய உள்ளத்துல ஊடுருவுது. இப்ப ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அழிக்க போகும்போது இந்த ஹிர்கில் சொல்றாப்புல, இது மாதிரி ஃபிரௌனு, இது மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை எதுக்கு நீங்க அழிக்க போறீங்க, எதுக்கு அழிக்க போறீங்க? அவர்தான் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ஒரு நபி. அவர் என்ன பண்றாரு? அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளணும், நான் தான் ரப்பு என்று சொல்றாரு, அவரை போய் நீங்க அழிக்கலாமா? அவர் ஒரு நபியாச்சே என்பதாக சொல்லி இவர் சொல்றாரு. அப்ப ஃபிரௌன் சொல்றானா, நீ என்னப்பா முஸ்லிமா ஆயிட்டியாப்பா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டியாப்பா என்பதாக சொல்லும் போது, இல்ல என் மனசுல ஒண்ணு தோணுச்சு, அதை நான் உங்கள்கிட்ட சொன்னேன். இதை சொல்லி முடிச்ச அடுத்த செகண்ட் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஹிர்கில் என்ற மனி யூத மனிதர் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களிடத்துல வந்து சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களே, நான் அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டு உங்களை நபியாக ஏற்றுக்கொண்டு, இப்ப ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களும் உங்களை அழிக்க வராங்க, நீ என்ன பண்ணுங்க, இதை விட்டு அவனை விட்டு நீங்க விரண்டு ஓடிடுங்க. ஏனென்று கேட்டால் உங்களிடத்துல எந்த ஆயுதமும் இல்லை, ஆனா அவனிடத்துல அனைத்து ஆயுதமும் இருக்கு, நீங்க அவன்கிட்ட அடி வாங்கிருவீங்க, அதனால நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டனால நான் உங்ககிட்ட சொல்றேன் என்பதாக சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்ககிட்ட சொல்றாங்க. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் அவங்களுடைய தோழர்களும் காட்டு பகுதியை தாண்டி மலைக்கு போயிட்டாங்க. இந்த ஹிர்கில் இந்த ஹிர்கில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட விஷயம் ஃபிரௌனுக்கு தெரிய வருது. ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய ஆட்களும் ஓடி வராங்க. ஓடி எதுக்கு வராங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய தோழர்களையும் இந்த ஹிர்கில் என்று சொல்லக்கூடிய இந்த மனிதரையும் கொல்வதற்காக வேண்டி வராங்க. ஃபிர மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய கூட்டத்தார்களும் வேகமா ஓடி மலைக்கு மேல போயிட்டாங்க. ஹிர்கில் என்று சொல்லக்கூடிய மனிதர் முஸ்லிமாக ஆன மனிதர், இவங்களும் என்ன பண்றாங்கன்னா போறாங்க. போகும்போது ஒரு காட்டு பகுதியில மாட்டிக்கிட்டாங்க. இப்ப இந்த மனிதரை ஃபிரௌன் என்ன பண்றானா பார்த்துட்டான். பார்த்து என்ன பண்றானா, நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், உன்னை அடிச்சு சாவடிக்க போறேன்னு சொல்லி அவங்களும் ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய ஆட்களும் இந்த ஹிர்கில் என்று சொல்லக்கூடிய முஸ்லிமான மனிதரை அடித்துக் கொள்ளு கொண்டு விட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த உலகத்துல உதவி செய்த முதலாவது மனிதர் ஹிர்கில் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். கண்ணியத்திற்குரியவர்களே, இரண்டாவது சம்பவத்தை எடுத்துக்கொண்டால் மொத்தம் மூன்று நபர்கள் இந்த உலகத்துல மூன்று நபர்கள் வாழ்ந்தார்கள். இந்த மூன்று நபர்களும் நபிமார்களுக்கு உதவி செய்தார்கள். அதுல முதலாவது நபர் ஹிர்கில் என்று சொல்லக்கூடிய மனிதர். இப்ப இரண்டாவது நபர் யார் என்று கேட்டால் ஹபீப் நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய ஒரு காஃபிரான மனிதர். பேர் என்ன? ஹபீப் நஜ்ஜார். ஹபீப் நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய ஒரு யூத மனிதர். அவர் என்ன பண்றாருன்னா மக்கால வாழ்றாரு. அவர் மக்கால வாழ்றாரு. இப்ப என்ன பண்றாருன்னா அல்லாஹ் யாசின் சூரால சொல்றான், அதாவது வத்ரிப் லஹும் மஸலன் அஸ்ஹாபல் கரியா இது ஜாஅல் இது மாதிரி நபியே நீங்க சொல்லி காட்டுங்க, இது மாதிரி நாம் நாம் வந்து ஒரு ஊருக்கு இரண்டு இலை முஸ்லினி ஃபகத்தபுஹுமா ஃபஅர்சல்னா பிசாலிசின் ஃபகாலு இன்னா இலைக்கும் முர்சலூன். நாம் இந்த கிராமத்துக்கு இரண்டு நபியை நாம் நாம் அனுப்பினோம். எதற்காக அனுப்பினோம் என்று கேட்டால், தாவத், நான் தான் அல்லாஹ், இவர்தான் என்னுடைய நபி என்று சொல்லக்கூடிய இதற்காக வேண்டிதான் நான் அனுப்பினேன். அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அப்படி அந்த ஊருக்கு இந்த மனிதரை அனுப்ப, இந்த இரண்டு நபியை அனுப்ப போகும்போது இப்ப அந்த கூட்டத்தார் என்ன பண்ணாங்கன்னா, இப்ப கத்தபுகுமா, அந்த இரண்டு நபியை என்ன பண்ணாங்கன்னா பொய்ப்படுத்திட்டாங்க. நீங்க நபி இல்ல, நீங்க எங்களை போல சாதாரண மனிதர் தான். ஃபஅர்சல்னா இலைஹிம் முஸ்லினி ஃபகத்தபுகுமா ஃபஅர்சல்னா பிசாலிசின் ஃபகாலு இன்னா இலைக்கும் முர்சலூன் காலு மா அன்தும் இல்லா பஷரும் மிஸ்லுனா. நீங்க எங்களை போன்ற சாதாரண மனிதர் தான், உங்களை எப்படி அல்லாஹ் நபியாக அனுப்பியிருப்பான் என்று சொல்லி அவர்களை மறுத்து விட்டார்கள். அல்லாஹ் மூன்றாவதாக இலைஹி முஸ்லினி ஃபகத்தபுகுமா பிசாலிஸ், மூன்றாவது நபியாக அல்லாஹ் தஆலா அந்த கூட்டத்திற்கு அனுப்பினான். இப்ப இரண்டு நபியை பொய்ப்படுத்தி மூன்றாவது நபியையும் அந்த காபிர்கள் பொய்ப்படுத்தி விட்டார்கள். அந்த காபிர்ல உள்ள ஒரு ஆளுதான் ஹபீப் நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய மனிதர். இப்ப அந்த காபிர்கள்லாம் ஒரு மஷ்வரா செய்யறாங்க, இது மாதிரி நம்மிடத்துல இவர் வராரு, நம்மிடத்துல இந்த மூன்று நபிமார்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சொல்றா ஏற்றுக்கொள்ள சொல்றாங்க, நம்முடைய இறைவன் இந்த சிலை தான், இந்த கடவுள் தான் என்று சொல்லி ஒரு மஷ்வரா செஞ்சு இந்த மூன்று நபியையும் நாம் கத்தல் பண்ண வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்று மஷ்வரா போடுறாங்க. இந்த ஹபீப் நஜ்ஜார் என்ன பண்றாங்கன்னா, இஸ்லாத்தை மறைமுகமாக ஏற்றுக்கொண்டாங்க. இஸ்லாத்தை மறைமுகமாக ஏற்றுக்கொண்டாங்க. இப்ப இந்த மறைமுகமாக ஏற்றுக்கொண்ட ஹபீப் நஜ்ஜார் என்ன பண்றாங்கன்னா, அங்கிருந்து கொஞ்சம் தள்ளி வந்து இந்த அல்லாஹு தாலா யாரை மூன்று நபிமார்களை அனுப்பினானோ அப்படிப்பட்ட மூன்று நபிமார்களிடத்துல இவங்க ஹபீப் நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய இந்த மனிதர் வந்து சொல்றாங்க, இது மாதிரி நபியே, நபிமார்களே, இது மாதிரி நீங்க என்ன பண்ணீங்கன்னா காபிர்கள்ட்ட இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள சொன்னீங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள கொள்ளாத மட்டுமல்லாமல் உங்களை கொலை செய்ய நாடுறாங்க, நீங்க தப்பிச்சு ஓடிருங்க என்பதாக சொல்றாங்க. இந்த ஹபீப் நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய மனிதர் தான் இந்த நபிமார்கள்ட்ட போய் சொல்றாங்க. இந்த விஷயம் அந்த காபிர்கள்ட்ட தெரிய வருது. அப்ப ஹபீப் நஜ்ஜாரை கூப்பிட்டு சொல்றாங்க, என்னப்பா நீ இப்படி பண்றியப்பா, என்னப்பா நீ இப்படி இருக்கியப்பா, எங்களோட இருந்துட்டு இஸ்லாத்தை ஏத்துக்கொண்டுட்டு நான் கொல்ல வரதா நீ அங்கே போய் சொல்லிட்டியாப்பா சொல்லு. சொன்ன உடனே ஹபீப் நஜ்ஜார் தெரிச்சு ஓடிட்டாரு. இப்ப அந்த மூன்று நபிமார்களும் அந்த ஹபீப் நஜ்ஜாரும் ஓடுறாங்க. மூன்று நபிமார்களை மூணு நபிமார்கள் என்ன பண்ணாங்கன்னா வேற இடத்துக்கு போயிட்டு சேஃபா இருந்துட்டாங்க, பாதுகாப்பா இருந்துட்டாங்க. இந்த ஹபீப் நஜார் என்று சொல்லக்கூடிய மனிதரை இந்த காபிர்கள்லாம் என்ன பண்றாங்க, தேடுறாங்க. எங்க எங்கேயோ வலை வீசி தேடுறாங்க. இங்க இங்கிட்டு ஒரு நபர் போறாங்க, இங்கிட்டு ஒரு நபர், ஊர்ல உள்ள எல்லா இடத்துலயும் தேடிட்டாங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் அந்த ஹபீப் நஜார் என்று சொல்லக்கூடிய மனிதரை பார்த்து ஹதீஸ் கிதாப்ல பதிவு செய்வாங்க. அவங்கள காஃபிர்கள் எந்த அளவு எந்த அளவு கொண்டாங்கன்னு கேட்டால், அவங்கள எல்லா அந்த காஃபியருடைய கூட்டம் எல்லாரும் மிதிச்சு கொல்லும் போது அவர்களுடைய குடல் வெளியில வரும் அளவுக்கு அவர்களை கொன்ற சம்பவத்தை நாம் எல்லாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப இரண்டாவது நபர் இது. மூன்றாவது நபர் யார் என்று கேட்டால், முதலாவது ஹலீஃபாவான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பத்தி சொன்னா எந்த அளவுக்கு நபி மீது பாசம் வச்சாங்க என்று கேட்டால், ஒரு முறை தாவத்து கொடுப்பதற்காக வேண்டி வெளியில போறாங்க. இப்ப வெளியில போகும்போது தாவத்து கொடுக்கிறாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஊர் மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இவரை ஆஹ், அந்த கண்ணு இருக்குல்ல, கண் இந்த இரண்டு இந்த இரண்டு பகுதியை வந்து ஒன்னா சேர்த்து நச்சுட்டாங்க. யார? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள இந்த கண்ணத்தை இந்த இந்த கண்ணத்தை அடிச்சு கண்ணு வெளியில வந்துருச்சு. அவங்களுக்கு கண்ணு வெளியில வந்துருச்சு. அப்ப அவங்கள வந்து கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அவங்க வீட்டுல வந்து சரி பண்ணி பெட்ல வச்சிருக்காங்க. இப்ப அவங்க கண்ணு முழிக்கிறாங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கழிச்சு கண் முழிக்கும் போது அவர்களுடைய முதலாவது வார்த்தை என்னவென்று கேட்டால், அவங்க சொன்ன முதலாவது வார்த்தை, என்னுடைய நபி எங்க, என்னுடைய நபி எங்க? கண்ணு போனா கூட பரவாயில்ல, கண்ணு திரும்பி வந்த பிறகு முதலாவது எங்க அம்மா, எங்க அம்மா இருக்காங்களா, எங்க அத்தா இருக்காங்களா, என்னோட மனைவி இருக்காங்களா, என்னோட பிள்ளை இருக்காங்களா கேட்கல. மாறாக என்னுடைய நபி எங்க என்பதாக முதலாவது வார்த்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டார்கள். இதை வச்சு எந்த அளவுக்கு நபி மீது பிரியப்பட்டார்கள் என்பதை நாம் எல்லாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு வழியா வராங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மக்கால மக்காம் இப்ராஹிம் சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துக்கு முன்னாடி நபி தொழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு யூத மனிதர், ஒரு காஃபிர் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஓடோடி வந்து நபி தொழுதுகிட்டு இருக்கும் போது அவருடைய கழுத்துல துண்டை வச்சு நெரிச்சிடுறாங்க. துண்டை வச்சு நெரிச்சிடுறாங்க. இதை பார்த்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஓடி வராங்க. விழுந்து விழுந்து ஓடி வராங்க, திரும்ப விழுந்துடுறாங்க. ஓடி ஓடி வந்து அந்த காஃபிரான மனிதரை அடிச்சு துரத்தி விட்டுடுறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் நபிமார்களுக்கு உதவி செய்த மூன்று நபி மூன்று நபர்களை நாம் எல்லாம் பார்த்து விட்டோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்க எல்லாம் கேட்கலாம், அவங்க உதவி செஞ்சாங்க, நாங்க எப்படி நபிமார்கள் உதவி செய்யறது, எங்களுக்கும் இந்த பாக்கியம் வேணுமே. அல்லாஹ் குர்ஆன்ல கூறுறான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும், அவர்களை நாம் பொருந்திக் கொண்டோம், நாம் நம்மளை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். நீங்க எல்லாம் கேட்கலாம், இந்த அந்தஸ்து எங்களுக்கு வரணுமே, நாங்க என்ன பண்றது?
அதுக்கு கிதாபுடைய ஆசிரியர்கள் விரிவாக எழுதுவாங்க. அதாவது நீங்க நபிமார்களுக்கு உதவி செய்ய முடியாது. காரணம் என்னவென்று கேட்டால், நபிமார்கள் வந்த காலம் முடிந்து விட்டது. இந்த நபிமார்களுக்கு உதவி செய்ய நீங்க ஆசைப்படுறீங்கன்னா எங்கெங்கெல்லாம் பள்ளிவாசல் இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் மதரசாக்கள் இருக்குதோ, இந்த பள்ளிவாசலும் மதரசாக்களும் ஆரம்பிச்சது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல தான். அப்ப நீங்க யார் யாரெல்லாம் நபிமார்களுக்கு நீங்க உதவி செய்யற செய்ய நாடுறீங்களோ அவங்க எல்லாம் எங்கெங்கெல்லாம் பள்ளி கட்டுறாங்களோ, எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டுல பல இடத்துல பள்ளி கட்டுறாங்க. உதாரணமாக இந்த இந்த ஏரியால என்ன பண்றாங்க, பள்ளி கட்டுறாங்க. அப்ப நீங்க நபிமார்களுக்கு உதவி செய்ய ஆசைப்படுறீங்கன்னா எங்கெங்கெல்லாம் பள்ளி கட்டுறாங்களோ நீங்க எங்கேயும் போக வேணாம். உங்க மஹல்லா, நம்ம மஹல்லா இருக்கு, இந்த பள்ளிக்கு நீங்க என்ன பண்ணு என்ன பண்ணுங்க, உங்களுடைய காசை, உங்களுடைய வசூலை, உங்களுடைய பணத்தை நீங்க கொடுப்பதன் மூலமாக நபிமார்களுக்கு உதவி செய்த அந்தஸ்தை நீங்கள் எல்லாம் அடைந்து கொள்ளலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே மாதிரி மதரசாக்கள், இல்மை கற்றுக்கொள்ளக்கூடிய, இல்மை கற்றுக் கொடுக்கக்கூடிய மதரசா எங்கெங்கெல்லாம் இருக்கு. உஸ்மான், நம்ம நம்ம பேட்டை நெல்லை எடுத்துக்கொண்டா உஸ்மானியா, அதே மாதிரி ரியாசி, இது மாதிரி பல மதரசாக்கள் இருக்குது. இது மாதிரி மதரசாவுக்கு இது மாதிரி பள்ளிவாசல் கட்டி எங்கெங்கெல்லாம் கட்டி கொண்டு கட்டி கொள்றாங்களோ அங்க அங்கெல்லாம் நீங்க உதவி செய்தால் நபிமார்களுக்கு உதவி செய்த அந்தஸ்தை நீங்க எல்லாம் கண்டிப்பாக பெறலாம். காரணம், நபிமார்களுக்கு உதவி செய்தால் நபிமார்களுக்கு கட்டுப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் ஒரு இந்த உலகத்திலேயே ஒரு சர்டிபிகேட்டை கொடுத்துட்டார். என்ன சர்டிபிகேட்டு? ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. நாம் அவர்களை புரிந்து கொண்டோம், அவர்கள் நம்மளை புரிந்து கொண்டார்கள், அவர்களுக்கு சொர்க்கம் வாஜிபாகி விட்டது என்று சொல்லக்கூடிய செய்தியை நாம் எல்லாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து யூசுப் அதாவது அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹ் அவங்கள நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது முக்கியமா ஹனஃபி மதிகம் என்று சொல்லக்கூடிய இமாம்களில் ஒரு இமாமாக, காதியாக காதியாக அந்த நாட்டில் வாழ்ந்த அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹ். மொத்தம் ஹனஃபியுடைய இமாம்கள் மொத்தம் மூன்று இமாம்கள். முதலாவது அபு ஹனிஃபத் இமாமே ஆதம் அபு ஹனிஃபத் ரஹ்மத்துல்லாஹ். இவர்களுடைய இரண்டு மாணவர் சாஹிபை முஹம்மது ரஹ்மத்துல்லாஹ் அவர்களும் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹ் அவர்களும். இப்ப அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹ் அவர்களோடு ஒன்னொரு மனிதரும் என்ன பண்றாங்கன்னா இல்ம கற்றுக்கொண்டு இல்ம படிச்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்ப அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க ஒரு நாள் வஃபாத் ஆயிட்டாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், வஃபாத் ஆயிட்டாங்க. இப்ப அன்னைக்கு நைட்டு கனவுல வருது, யாருக்குன்னா யூசுப் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க பக்கத்துல உட்கார்ந்து படிச்சாங்க பாத்தீங்களா, இல்ம கற்றுக்கொண்டாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு கனவு வருது. அன்னைக்கு அன்னைக்கு இரவுல கனவு வருது. அதாவது சொர்க்கம் அவர்களுக்கு காட்டப்பட்டது. சொர்க்கத்துல இப்ப உதாரணமாக இந்த ஏரியால பல ஏரியாக்களை பார்த்தா இப்போ ஒரு வீட்டுல கல்யாணம்னா அந்த ஏரியா ஃபுல்லா ஒரு சவுப்பு கலர்ல மேட்டால விரிச்சு வச்சிருப்பாங்களே, அதே மாதிரி சொர்க்கத்துல எத்தனையோ எத்தனையோ கிலோமீட்டர் சிவப்பு கலர் மேட்டு மேட்டு ஒரு அலங்கரிக்கப்பட்ட மேட்டு விரிச்சு வச்சிருக்காங்க. ரொம்ப தூரம் போகுது. ரொம்ப தூரம் போனோடனே ஒரு பெரிய மாளிகை இருக்கு. ஒரு பெரிய மாளிகை இருக்கு. அந்த மாளிகைக்குள்ள ஒரு இந்த இதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாளிகைக்குள்ள ஒரு கசானா மாதிரி, கசானா ஆப்போசிட்டா சொல்லுவாங்களா, அதாவது உட்கார்ற சேருன்னு சொல்லுவாங்களா, ஒரு பயங்கரமான சேர்னு சொல்லுவாங்களா, அப்படிப்பட்ட சேரு அலங்கரிக்கப்பட்ட சேர்ல ஒரு மனிதரை பார்த்தேன். இப்படிப்பட்ட மனிதர் யார் என்று கேட்டால், நேற்று வஃபாத் ஆனாங்க பாத்தீங்களா அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹ் அவர்களை நான் சொர்க்கத்துல ஒரு பெரிய மாளிகையில ஒரு பெரிய சேர்ல உட்கார்ந்து நான் பார்த்தேன். சிம்மாசனம் சொல்லுவாங்க, பெரிய சிம்மாசனத்துல உட்கார்ந்து நான் பார்த்தேன். அப்ப இத இது இந்த கனவு வந்து நான் ஒரு ஆள்கிட்ட போய் சொன்னேன். அப்ப அவர்கள் பெரிய அவுலியா, அவங்கள்ட்ட போய் கேட்டதுக்கு இது மாதிரி இது மாதிரி அந்தஸ்து இவங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு? அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு சொர்க்கத்துல அந்த மாளிகைக்கு முன்னாடி மேட்டு விரிக்கப்பட்டு மாளிகையும் கொடுக்கப்பட்டு அந்த மாளிகைக்குள்ள சிம்மாசனங்களும் அலங்கரிக்கப்பட்டு இருந்துச்சு. இது அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த இடத்துல உட்கார்ந்தாங்க. இப்படி இப்படி உயர்வாகப்பட்ட இப்படி சொர்க்கத்துக்கு சொந்தக்காராக ஆகப்பட்ட காரணம் என்ன அப்படி கேட்டா அப்ப சொன்னாங்க, அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அவங்க உலகத்துல வாழக்கூடிய காலத்துல எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டுல எங்கெங்கெல்லாம் மதரசாக்கள் இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் மதரசாக்கள் இருக்குதோ அந்த மதரசாக்களுக்கு இவங்களுடைய காசை அதிகமாக இருந்தாலும் சரி கம்மியாக இருந்தாலும் சரி அவருடைய காசை கொடுப்பாங்க. இப்படி கொடுத்ததின் மூலமாக அவர்களுக்கு சொர்க்கத்துல மிகப்பெரிய ஒரு மாளிகை கிடைச்சிச்சு என்பதாக நம்ம எல்லாம் கிதாபுல பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் பள்ளிவாசலுக்கு, அதே மாதிரி பள்ளிவாசல் கட்டுமானத்துக்கு, அதே மாதிரி மதரசாவுக்கு, மதரசா கட்டுமானத்துக்கு இதெல்லாம் உதவி செய்தால் அல்லாஹு தாலா சொர்க்கத்தை நமக்கெல்லாம் தருகிறான் என்பதாக நமக்கெல்லாம் கிதாபுடைய ஆசிரியர்கள் பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, எங்கெங்கெல்லாம் பள்ளி கட்டுறாங்களோ, நம்ம மஹல்லாலே பள்ளி கட்டுறாங்க. இந்த மஹல்லாவுடைய கொடுப்பதன் மூலமாக நீங்க அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை நீங்க எல்லாம் அடையலாம். நான் சொல்லல, கிதாபுடைய ஆசிரியர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுக்கு கீழே கிதாபுடைய ஆசிரியர்கள் விளக்கமாக எழுதுவாங்க. நீங்க பள்ளி கட்டுமானத்துக்கு, மதரசா கட்டுமானத்துக்கு, பள்ளி வளர்ச்சிக்கு, பள்ளி கட்டுமானத்துக்கு இது மாதிரி உதவி செய்தால் அல்லாஹ் தாலா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சொர்க்கத்தை வச்சிருக்கா என்பதாக நமக்கெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லும் போது, இன்ன சதகத்த ல துத்ஃபி வலப ரப்பி வ தத்ஃபஉ அன் மீதத சூ. யாரு யாரு சதக்கா செய்யறாங்களோ, உங்களோட சதக்காக்களை பள்ளிக்கு, மதரசாவுக்கு, இது மாதிரி ஏழை எளியங்களுக்கு யாரு கொடுக்கிறாங்களோ இவங்களுக்கு இரண்டு விதமான பாக்கியம் கிடைக்குது. முதலாவது பாக்கியம், கெட்ட மரணத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். கெட்ட மரணத்தை விட்டு பாதுகாக்கிறான். நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எத்தனையோ நபிமா எத்தனையோ நப-, நபர்கள் ஆக்சிடென்ட் ஆகுறாங்க, இழிவான மரணம் கிடைக்குது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க சதக்கா நீங்க கொடுத்தால் உங்களுக்கு இரண்டு விதமான பாக்கியம் கிடைக்குது. முதலாவது, கெட்ட மரணத்தை விட்டு அல்லாஹ் உங்களை பாதுகாக்கிறான். இரண்டாவது, ததுஃபவு அன் மீதத்து, அதாவது இரண்டாவது பாக்கியம் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கிறது. இந்த உலகத்துல ய-, எந்த மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்குதோ அந்த மனிதனுக்கு கண்டிப்பாக சொர்க்கம் இருக்குது. காரணம் என்னவென்று கேட்டால், ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஒரு, ஒரு மனிதர் ஒரு மலைக்கு மேல ஐநூறு வருஷம் வாழ்றாங்க. ஐநூறு வருஷம் நம்மளால வாழ முடியாது. அப்படிப்பட்ட அவுலியா ஐநூறு வருஷம் வாழ்றாங்க. இவங்க முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாம அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்றாங்க. இவங்களுக்கும் மரணம் வந்துருச்சு. இப்ப இவங்க அல்லாஹ்ட்ட போறாங்க, அல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை குடுறா யா அல்லாஹ். அப்ப கூப்பிடுறாங்க, இது மாதிரி என்னுடைய பொருத்தத்தால் நீ சொர்க்கத்துக்கு போப்பா. அப்ப அவங்க சொல்றாங்க, யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தம் வேணா யா அல்லாஹ், நான் ஐநூறு வருஷம் உனக்கு மாறு செய்யாம அமல் செஞ்சேன் யா அல்லாஹ், ஐநூறு வருஷத்தின் பொருட்டால் எனக்கு சொர்க்கத்தை குடுறா யா அல்லாஹ் என்பதாக கேட்கும் போது அப்ப அல்லாஹ் சொன்னானா, இது மாதிரி மலக்கே இங்க வாங்க, இந்த உலகத்துல இந்த மனிதருக்கு நான் என்னென்ன ஞாபகத்தை கொடுத்து, கண்ணை கொடுத்து, கையை கொடுத்து, காலை கொடுத்து, இதெல்லாம் கொடுத்து, இந்த அம்-, இந்த ஞாபகத்துக்கு இவருடைய ஐநூறு வருஷத்துடைய அமல் செட் ஆகுதா பாருங்க. கிதாபுடைய ஆசிரியர்கள் ஹதீஸ் கிதாபுல பதிவு செய்வாங்க, இவருடைய ஒரு கண்ணுக்கே ஐநூறு வருஷத்துடைய அமல் முடிந்து விட்டது. இப்ப அல்லாஹ் சொன்னானா நீ நரகத்துக்கு போப்பா. அப்ப அப்பதான் அந்த, அந்த அவுலியா வழங்கிட்டாங்களா, யா அல்லாஹ் என்னதான் அமல் செஞ்சாலும் அறுபது வருஷம், ஐநூறு வருஷம், ஆயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷம் என்னதான் விழுந்து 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 சைதான அமல் செஞ்சாலும் சொர்க்கத்துக்கு போக முடியாது. உன்னுடைய கிருபை, உன்னுடைய பொருத்தம் இருந்தால் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். அப்ப ஹதீஸ் கிதாப் நபி பதிவு செய்வாங்க, நீங்க சதக்கா கொடுத்தால் உங்களுக்கு இரண்டு விதமான பாக்கியம் கிடைக்குது. ஒண்ணு அல்லாஹ்வுடைய பொருத்தம். அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைச்சாலே இந்த சம்பவத்தின் அடிப்படையில் நீ சொர்க்க, சொர்க்கமும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. இரண்டாவது விஷயம் என்னவென்று கேட்டால், கெட்ட மரணத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த ஜும்மாவிலிருந்து நீ செஞ்சுக்கோங்க, யாரை பார்த்தாலும் சதக்கா கொடுங்க. இந்த பள்ளி கட்டிக்கிட்டு இருக்காங்க, இந்த பள்ளிக்கு கொடுங்க, அதே மாதிரி மதரசாக்களுக்கு மதரசாவுக்கு கொடுங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படியெல்லாம் தான தர்மம் செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.